आवाज से परे मधुर साज से भरे अंदाज में बुलाए बाबा पुकार के बच्चे आओ।
சப்தத்தில் நிறைந்து அமிர்த சுவையுடன் நிறைந்து பாவனை அழைப்புடன் பாபா அழைக்கிறார், குழந்தைகளே வாருங்கள்.
आवाज से परे मधुर साज से भरे अंदाज में बुलाए बाबा पुकार के बच्चे आओ। सितारों से दूर सितारों का जहां रहता परम सितारा बेहद सुकून वहाँ। सितारों से दूर सितारों का जहां रहता परम सितारा बेहद सुकून वहाँ।
நட்சத்திரங்களைக் கடந்து நட்சத்திரங்களின் இடம் இருக்கிறது. பெரிய நட்சத்திரம், எல்லையற்ற சுகம் அங்கு.
बच्चे आओ,
குழந்தைகளே வாருங்கள்.
बच्चे आओ।
ஓம் சாந்தி. பதினெட்டு பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை முரளி. ஓம் சாந்தி. பாப் தாதா மதுபன். சாராம்சம். இனிய குழந்தைகளே, நீங்கள் சர்வசக்திவான் தந்தையுடன் உங்கள் புத்தியின் யோகத்தை இணைப்பதனால் சக்தியை பெறுகின்றீர்கள். நினைவின் மூலமே ஆத்மாக்களாகிய நீங்கள் உங்கள் மின்கலங்களுக்கு சக்தியூட்டி தூய்மையானவர்களாகவும் சதோபிரதானாகவும் ஆகுகின்றீர்கள். கேள்வி: தேவ அந்தஸ்தை வெகுமதியாக அடைகின்ற எந்த முயற்சியை குழந்தைகளாகிய நீங்கள் சங்கம யுகத்தில் செய்கின்றீர்கள்? பதில்: சங்கம யுகத்தில் நீங்கள் குளிர்மை சாந்தம் ஆகுவதற்கான முயற்சியை செய்கின்றீர்கள். குளிர்மையாகவும் தூய்மையானவர்களாகவும் ஆகுவதனாலேயே நீங்கள் தேவர்கள் ஆகுகின்றீர்கள். நீங்கள் குளிர்மையாகும் வரை தேவர்களாக முடியாது. சங்கம யுகத்தில் நீங்கள் குளிர்மை தேவிகளாகி சீதலா தேவி அனைவரையும் குளிர்மையாக்குவதற்கு அனைவர் மீதும் குளிர்ந்த ஞான துளிகளை தெளிக்கின்றீர்கள். நீங்கள் முதலில் உங்களை குளிர்மையாக்கி பின்னர் மற்றவர்களின் தீயை அணைத்து அவர்களையும் குளிர்மையாக்க வேண்டும். ஓம் சாந்தி. முதலில் குழந்தைகளாகிய நீங்கள் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் அனைவரும் சகோதரர்கள். சிவபாபா எங்கள் அனைவரதும் தந்தையாவார். அவர் சர்வசக்திவான் என அழைக்கப்படுகின்றார். நீங்கள் முழு உலகையும் ஆட்சி செய்த பொழுது அனைத்து சக்திகளையும் கொண்டிருந்தீர்கள். பாரதத்திலேயே தேவர்களின் ராஜ்யம் இருந்தது. நீங்கள் தூய தேவர்களாக இருந்தீர்கள்.
உங்கள் குலம் முழுவதும், அதாவது உங்கள் முழு வம்சமும் விகாரமற்றதாக இருந்தது. யார் விகாரம் அற்றவர்களாக இருந்தார்கள்? ஆத்மாக்களாகிய நீங்களே. நீங்கள் இப்பொழுது மீண்டும் ஒரு முறை விகாரமற்றவர்கள் ஆகுகின்றீர்கள். சர்வசக்திவானின் நினைவை கொண்டிருப்பதனால் நீங்கள் அவரிடமிருந்து சக்தியை பெறுகின்றீர்கள். ஆத்மாக்களாகிய நீங்கள் ஒவ்வொருவரும் எண்பத்தி நான்கு பிறவிகளின் பாகத்தை நடிக்கின்றீர்கள் என தந்தை விளங்கப்படுத்தியுள்ளார். ஆத்மாக்களாகிய நீங்கள் சதோ பிரதான் சக்தியை கொண்டிருந்தீர்கள். நாளுக்கு நாள் அது படிப்படியாக குறைவடைந்தது. சதோ பிரதானாக இருப்பதிலிருந்து நீங்கள் தமோ பிரதானாக வேண்டும். மின்கலத்தின் சக்தி முடிவடைந்தவுடன் வண்டி நின்று விடுகின்றது. ஏனெனில் மின்கலம் சக்தி இழந்துள்ளது. ஆத்மாவின் மின்கலம் முற்றாக சக்தி இழக்க மாட்டாது. சிறிதளவு சக்தி எஞ்சி இருக்கிறது. சிலர் மரணிக்கும் பொழுது ஒரு விளக்கு ஏற்றப்பட்டு அது அணைந்து விடாமல் இருக்க எண்ணெயால் நிரப்பப்படுகிறது. ஆத்மாக்களாகிய நீங்கள் முழுமையாக சக்தி நிறைந்தவர்களாக இருந்தீர்கள். இப்பொழுது உங்களுக்கு அச்சக்தி இல்லை என குழந்தைகளாகிய நீங்கள் இப்பொழுது புரிந்து கொள்கின்றீர்கள். நீங்கள் இப்பொழுது சர்வ சக்திவான் தந்தையுடன் உங்கள் புத்தியின் யோகத்தை கொண்டிருந்து உங்களை சக்தியால் நிரப்பிக் கொள்ளுங்கள். ஏனெனில் உங்களிடம் சிறிதளவு சக்தியே எஞ்சியிருக்கிறது. உங்கள் சக்தி முழுமையாக முடிவடைந்திருந்தால் உங்களுடைய சரீரம் இருக்க மாட்டாது. தந்தையை நினைவு செய்வதனால் ஆத்மாக்களாகிய நீங்கள் முற்றிலும் தூய்மையானவர்களாகுவீர்கள். சத்திய யுகத்தில் உங்களின் மின்கலங்கள் முழுமையாக சக்தியூட்டப்பட்டிருக்கின்றன. பின்னர் உங்கள் கலைகள், அதாவது மின்கலங்களின் சக்தி படிப்படியாக குறைவடைகின்றது. ஆத்மாக்களாகிய நீங்கள் கலியுக இறுதியை அடைகின்ற நேரத்தில் மிக சிறிதளவு சக்தியே எஞ்சியிருக்கிறது. அது நீங்கள் சக்திகளை பொறுத்தவரை ஏழைகளாகி விட்டதை போன்று உள்ளது. தந்தையை நினைவு செய்வதனால் ஆத்மாக்களாகிய நீங்கள் சக்தி நிறைந்தவர்களாகுகின்றீர்கள். ஆகவே தந்தை விளங்கப்படுத்துகின்றார், நீங்கள் ஒரே ஒருவரை மாத்திரம் நினைவு செய்ய வேண்டும். கடவுள் அதிமேலானவர், மற்ற அனைவரும் படைப்பின் ஒரு பகுதியாவர். ஒரு படைப்பானது எல்லைக்குட்பட்ட ஆஸ்தியை மாத்திரமே ஒரு படைப்பிடம் இருந்து பெற முடியும். எல்லையற்ற தந்தை மாத்திரமே படைப்பவர் ஆவார். மற்றைய தந்தையர் அனைவரும் எல்லைக்குட்பட்டவர்கள். எல்லையற்ற தந்தையை நினைவு செய்வதனால் நீங்கள் ஓர் எல்லையற்ற ஆஸ்தியை பெறுகின்றீர்கள். ஆகவே பாபா புதிய உலகாகிய சொர்க்கத்தை எங்களுக்காக ஸ்தாபிக்கின்றார் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் உங்கள் இதயங்களால் அறிந்து கொள்ள வேண்டும். நாடக திட்டத்திற்கு ஏற்ப சொர்க்கம் ஸ்தாபிக்கப்படுகின்றது.
குழந்தைகளாகிய நீங்கள் அங்கே சென்று ஆட்சி செய்ய போகின்றீர்கள். நான் என்றென்றும் தூய்மையானவர். நான் ஒரு கருப்பையின் மூலம் பிறப்பெடுப்பதில்லை. தேவர்கள் பிறப்பெடுப்பதை போல நான் பிறப்பெடுப்பதில்லை. குழந்தைகளாகிய உங்களுக்கு சொர்க்க ராஜ்யத்தை கொடுப்பதற்காக இவர் ஓய்வு பெறுகின்ற அறுபதாவது வயதை அடைகின்ற போது நான் அவரது சரீரத்தினுள் பிரவேசிக்கின்றேன். பின்னர் முதல் இலக்க தமோபிரதான் ஆத்மாவாக இருப்பதிலிருந்து அவர் முதல் இலக்க சதோபிரதான் ஆத்மாவாக ஆகுகின்றார். கடவுளே அதிமேலானவர். பின்னர் சூட்சும வதனத்தில் வசிக்கின்ற பிரம்மா, விஷ்ணு, சங்கரர் இருக்கின்றனர். எங்கிருந்து இந்த பிரம்மா, விஷ்ணு, சங்கரர் வந்தார்கள்? அவை அனைத்தும் நீங்கள் காண்கின்ற காட்சிகளே. சூட்சும உலகம் மத்தியில் இருக்கின்றது. அங்கே பௌதிக சரீரங்கள் எதுவும் இருப்பதில்லை. அச்சூட்சும சரீரங்களை தெய்வீக காட்சி மூலம் மாத்திரமே காண முடியும். பிரம்மா வெள்ளை ஆடை தரித்துள்ளார். ஆனால் விஷ்ணு வைரங்களாலும் ரத்தினங்களாலும் அலங்கரிக்கப்பட்டுள்ளார். அவர்கள் சங்கரர் கழுத்தை சுற்றிய பாம்புடன் இருப்பதாக சித்தரித்துள்ளார்கள். ஆனால் சங்கரர் அவ்வாறு இருக்க முடியாது. அமரநாத்திலேயே சங்கரர் பார்வதிக்கு அமரத்துவ கதையை கூறுவதாக அவர்கள் சித்தரித்துள்ளார்கள். சூட்சும வதனத்தில் மனித உலகம் இல்லை. எனவே எவ்வாறு அவர் அங்கே ஒரு கதையை கூறியிருக்க முடியும்? சூட்சும வதனம் காட்சிகளுக்காகவே இருக்கின்றது. முற்றிலும் தூய்மையானவர்கள் ஆகியவர்களின் காட்சிகளை நீங்கள் காண்கிறீர்கள். அவர்களே பின்னர் சத்திய யுகத்திற்கு செல்லும் பொழுது சொர்க்க அதிபதியாகுபவர்கள். ஆகவே அவர்கள் எவ்வாறு ராஜ்ய பாக்கியத்தை கோரினார்கள் என்பது உங்கள் புத்தியிலேயே பதிய வேண்டும். அங்கே யுத்தங்கள் போன்றவைகள் இருப்பதில்லை. தேவர்கள் எவ்வாறு வன்முறையாளர்களாக இருக்க முடியும்? எவராவது நம்புகிறார்களோ அல்லது இல்லையோ, தந்தையை நினைவு செய்வதனால் நீங்கள் அந்த ராஜ்யத்தை இப்பொழுது கோருகின்றீர்கள். கீதையிலே குறிப்பிடப்பட்டுள்ளது, உங்கள் சரீரத்தையும் சரீர சமயங்களையும் மறந்து சதா என்னை மாத்திரம் நினைவு செய்யுங்கள். பற்று வைப்பதற்கு தந்தைக்கு என சொந்தமாக ஒரு சரீரம் இல்லை. தந்தை கூறுகிறார், நான் இச்சரீரத்தை ஒரு குறுகிய காலத்திற்கு கடனாக பெற்றுள்ளேன். இல்லாவிடின் எவ்வாறு நான் இந்த ஞானத்தை உங்களுக்கு கொடுக்க முடியும்? நான் இந்த விருட்சத்தின் உணர்வுள்ள விதையாவேன். நான் மாத்திரமே இந்த விருட்சத்தின் ஞானத்தை கொண்டுள்ளேன். மக்கள் இந்த உலகின் கால எல்லையையோ அல்லது எவ்வாறு அது படைக்கப்படுகிறது, பராமரிக்கப்படுகிறது, அழிக்கப்படுகிறது என்றோ அறியார்கள். அவர்களின் கல்வி எல்லைக்குட்பட்டது. தந்தை உங்களுக்கு இந்த எல்லையற்ற கல்வியை கற்பித்து குழந்தைகளாகிய உங்களை உலகின் அதிபதிகளாக்குகின்றார். எந்த சரீரதாரியையும் கடவுள் என்று ஒரு பொழுதும் அழைக்க முடியாது. அவர்கள் பிரம்மா, விஷ்ணு, சங்கரர் தங்களுக்கென சூட்சும சரீரங்களை கொண்டுள்ளன. அவர்களையும் கடவுள் என அழைக்க முடியாது. இந்த சரீரம் தாதாவினுடைய ஆத்மாவின் சிம்மாசனமாகும். இந்த சிம்மாசனம் இப்பொழுது அமரத்துவ ரூபமான தந்தையின் சிம்மாசனமாகிய அமரத்துவ சிம்மாசனமாகும். அமிர்த சரசிலே அமரத்துவ சிம்மாசனம் என அழைக்கப்படுகின்ற ஒரு சிம்மாசனம் இருக்கின்றது. முக்கியமான பிரமுகர்கள் அந்த அமரத்துவ சிம்மாசனத்தில் அமர்வதற்காக அழைக்கப்படுகின்றார்கள். தந்தை விளங்கப்படுத்துகின்றார், இது ஆத்மாக்கள் அனைவரினதும் அமரத்துவ சிம்மாசனமாகும். ஆத்மாவிலேயே நல்ல தீய சம்ஸ்காரங்கள் உள்ளன. இதனாலேயே கூறப்படுகின்றது, இது உங்கள் செயல்களின் பலன். ஒரே ஒரு தந்தையே ஆத்மாக்கள் அனைவரினதும் தந்தை ஆவார். பாபா சமய நூல்களில் இருந்து உங்களுக்கு விளங்கப்படுத்துவதில்லை. சமய நூல்களில் இவ்விடயங்கள் எவையும் குறிப்பிடப்படவில்லை. இதனாலேயே மக்கள் எரிச்சலடைந்து நாங்கள் ஏன் சமய நூல்களை நம்புவதில்லை என எங்களை கேட்கின்றார்கள். சாதுக்கள், புனிதர்கள், சந்நியாசிகள் கங்கையில் நீராட செல்கின்றார்கள். அவர்கள் தூய்மையானவர்கள் ஆகுகின்றார்களா? இன்னமும் எவராலும் வீடு திரும்ப முடியாதுள்ளது. அனைவரும் இறுதியில் பூச்சி கூட்டம் அல்லது தேனி கூட்டம் போன்று வீடு திரும்புவார்கள். ராணி தேனி இருக்கின்றது. ஏனைய அனைத்து தேனீக்களும் அவளை பின்தொடர்கின்றன. அதேபோல் தந்தை வீடு திரும்புகின்ற பொழுது ஆத்மாக்கள் அனைவரும் அவரை பின்தொடர்வார்கள். அது அசரீரி உலகில் ஆத்மாக்களின் கூட்டம் இருப்பதை போன்றுள்ளது. இங்கேயோ மனிதர்களின் கூட்டம் இருக்கின்றது. இங்கே இருக்கின்ற இந்த கூட்டம் ஒரு நாள் வீடு திரும்ப வேண்டும். தந்தை வந்து ஆத்மாக்களாகிய உங்கள் அனைவரையும் திரும்பவும் தன்னுடன் அழைத்து செல்வார். சிவனின் திருமண ஊர்வலத்தின் புகழ்ச்சி இருக்கின்றது. நீங்கள் புத்திரர்களாகவோ அல்லது புத்திரிகளாகவோ இருந்த போதிலும் தந்தை வந்து குழந்தைகளாகிய உங்கள் அனைவருக்கும் நினைவு யாத்திரை கற்பிக்கின்றார். ஆத்மாக்கள் முதலில் தூய்மையாகாமல் வீடு திரும்ப முடியாது. நீங்கள் தூய்மையாகிய பின்னர் உங்கள் அமைதி தாமத்திற்கு முதலில் சென்று பின்னர் படிப்படியாக வரிசை கிரமமாக கீழே வருவீர்கள். உலக சனத்தொகை தொடர்ந்தும் அதிகரிக்கும். ஓர் ராஜ்யம் உருவாக்கப்பட வேண்டும். ஆகவே ஒரே நேரத்தில் அனைவரும் ஒன்றாக கீழே வர மாட்டார்கள். விருட்சம் படிப்படியாக தொடர்ந்து வளரும். தந்தை எல்லாவற்றுக்கும் முதலில் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபிக்கின்றார். முதலில் பிராமணர்கள் ஆகுபவர்களே தேவர்களாக ஆகப் போகின்றவர்கள். பிரஜாபிதா பிரம்மா மக்களின் தந்தை இருப்பதனால் மக்களிடையே சகோதரங்களும் சகோதரிகளும் இருப்பார்கள். பலர் இங்கே பிரம்மகுமார் பிரம்மகுமாரிகளாக ஆகுகின்றார்கள். அவர்களால் நிறைய மதிப்பெண்களை கோர முடியும் என அவர்களுக்கு புத்தியில் நம்பிக்கை இருப்பதால் அது நிச்சயம் நடக்கும். உங்களில் உறுதியாக இருப்பவர்கள் அங்கே முதலில் செல்வார்கள். பலவீனமானவர்கள் பின்னர் செல்வார்கள். ஆத்மாக்கள் அனைவரும் முதலில் அசரீரி உலகில் வசிக்கின்றார்கள். பின்னர் அவர்கள் கீழே வருகின்ற பொழுது சனத்தொகை அதிகரிக்கின்றது. ஒரு ஆத்மாவினால் எவ்வாறு சரீரம் இல்லாது தனது பாகத்தை நடிக்க முடியும்? இது நடிகர்களின் உலகம். அது தொடர்ந்தும் நான்கு யுகங்களினூடாக சுழல்கின்றது. சத்திய யுகத்தில் நாங்கள் தேவர்களாக இருந்தோம். பின்னர் நாங்கள் சத்திரியர்கள், வைசியர்கள், பின்னர் சூத்திரர்களாக ஆகினோம். இது இப்பொழுது அதிமங்களகரமான சங்கம யுகமாகும். இந்த யுகம் தந்தை வருகின்ற பொழுது இப்பொழுது மாத்திரமே இருக்கின்றது. எல்லையற்ற தந்தை மாத்திரமே இந்த எல்லையற்ற ஞானத்தை கொடுக்கின்றார். சிவபாபாவுக்கு பெயர் கொடுப்பதற்கு என சொந்தமாக ஒரு சரீரம் இல்லை. இந்த சரீரம் இந்த தாதாவுக்கு உரியது. பாபா குறுகிய காலத்திற்கு அதை கடனாக பெற்றுள்ளார். தந்தை கூறுகின்றார், உங்களுடன் பேசுவதற்கு எனக்கு ஒரு வாய் தேவை. தந்தைக்கு ஒரு வாய் இல்லாவிடின் எவ்வாறு தந்தை தனது குழந்தைகளுடன் பேச முடியும்? நான் இந்த வாய் மூலம் உங்களுக்கு எல்லையற்ற ஞானத்தை கொடுக்கின்றேன். இதனாலேயே அவரது வாய் கௌமுக், பசுவின் வாய் என அழைக்கப்படுகின்றது. நீர் மலைகளில் எங்கிருந்தும் வெளியாக முடியும். எனவே நீர் வெளியாகும் இடங்களில் அவர்கள் கௌமுக்கை உருவாக்கியுள்ளார்கள். அவர்கள் அதை கங்கை நீர் என கருதி பருகுகிறார்கள். அவர்கள் அந்த நீருக்கு பெருமளவு முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள். இந்த உலகில் உள்ள அனைத்துமே பொய்யானது. ஒரேயொரு தந்தை மாத்திரமே உங்களுக்கு உண்மையை கூறுகின்றார். எவ்வாறாயினும் பொய்மையான மக்கள் தந்தையின் இந்த ஞானத்தை பொய் என்று கருதுகிறார்கள். பாரதம் சத்திய யுகத்தில் இருந்த பொழுது அது சத்திய பூமி என்று அழைக்கப்பட்டது. இப்பொழுது அந்த பாரதம் பழையதாகிவிட்டது. அனைத்துமே பொய்யாகிவிட்டது. அத்தகைய பெரும் வித்தியாசம் உள்ளது. தந்தை கூறுகின்றார், நீங்கள் என்னை அதிகளவு அவதூறு செய்துள்ளீர்கள். நீங்கள் என்னை சர்வவியாபி என அழைப்பதனால் என்னை அவமதித்து அவதூறு செய்துள்ளீர்கள். நீங்கள் சிவபாபாவை அழைத்தீர்கள். இப்பழைய உலகில் இருந்து எங்களை அப்பால் அழைத்து செல்லுங்கள். தந்தை கூறுகின்றார், காம சிதையில் அமர்ந்ததால் எனது குழந்தைகள் அனைவரும் ஏழைகளாகி விட்டார்கள். தந்தை குழந்தைகளாகிய உங்களிடம் கூறுகின்றார், நீங்கள் சொர்க்க அதிபதிகளாக இருந்தீர்கள். நீங்கள் இதை நினைவு செய்கின்றீர்களா?
அவர் குழந்தைகளாகிய உங்களுக்கு மாத்திரமே இதை விளங்கப்படுத்துகின்றார். அவர் இதை முழு உலகிற்கும் விளங்கப்படுத்துவதில்லை. ஏனெனில் தந்தை கூறுவதை குழந்தைகளாகிய நீங்கள் மாத்திரமே புரிந்து கொள்கின்றீர்கள். இதனை பற்றி உலகிற்கு என்ன தெரியும்? காமமே மிக பெரிய முள்ளாகும். இந்த உலகின் பெயரே தூய்மையற்ற உலகாகும். ஆனால் சத்திய யுகம் நூறு வீதம் தூய உலகமாகும். மனிதர்கள் அத்தூய தேவர்களின் முன்னால் சென்று தலை வணங்குகிறார்கள். பல பக்தர்கள் சைவ உணவு உண்பவர்களாக இருந்த போதிலும் அவர்கள் விகாரத்தில் ஈடுபடாமல் இருக்கின்றார்கள் என்று இல்லை. பலர் குழந்தை பருவத்திலிருந்து பிரம்மச்சாரிகளாக இருக்கின்றார்கள். அவர்கள் தங்கள் குழந்தை பருவத்திலிருந்தே அழுக்கான உணவுகளையும் உண்பதில்லை. சன்னியாசிகளும் கூறுகின்றார்கள், விகாரமற்றவர்கள் ஆகுங்கள். சன்னியாசிகள் தங்கள் குடும்பங்களையும் வீடுகளையும் துறக்கின்றார்கள். பின்னர் அவர்கள் தங்கள் அடுத்த பிறவியில் இல்லறத்தினருக்கு பிறந்து மீண்டும் ஒரு முறை தங்கள் வீடுகளையும் குடும்பங்களையும் துறந்து காடுகளுக்கு செல்கின்றார்கள். எவ்வாறாயினும் தூய்மையற்றவரில் இருந்து தூய்மையானவர்கள் ஆகுவது அவர்களுக்கு சாத்தியமா? இல்லை. தூய்மையாக்குபவராகிய தந்தையின் ஸ்ரீமத் கொடுக்கப்படாமல் எவரும் தூய்மையற்றவரிலிருந்து தூய்மையானவராக முடியாது. பக்தி மார்க்கம் கீழிறங்குவதற்கான பாதையாகும். எனவே எவ்வாறு அவர்கள் தூய்மையானவராக முடியும்? அவர்கள் தூய்மையாகி இருந்தால் அவர்களால் வீட்டுக்கு திரும்பிச் செல்லவும் பின்னர் சொர்க்கத்திற்கு செல்லவும் முடியும். சத்திய யுகத்து தேவர்கள் எப்பொழுதாவது தங்களது வீடுகளையும் குடும்பங்களையும் துறக்கிறார்களா? சந்நியாசிகளின் துறவரம் எல்லைக்குட்பட்டது. ஆனால் உங்கள் துறவரம் எல்லையற்றது. உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் உட்பட நீங்கள் முழு உலகையும் துறக்கின்றீர்கள். சொர்க்கம் உங்களுக்காக ஸ்தாபிக்கப்படுகின்றது. உங்கள் புத்தி இப்பொழுது சொர்க்கத்தை நோக்கியுள்ளது. மக்கள் இன்னமும் நரகத்தில் ஊசலாடுகின்றார்கள். ஆனால் குழந்தைகளாகிய நீங்கள் தந்தையின் நினைவில் ஊசலாடுகின்றீர்கள். குளிர்மை தேவிகள் ஆகுவதற்கு நீங்கள் ஞான சிதையில் அமர்ந்துள்ளீர்கள். குளிர்மை எனும் வார்த்தைக்கு எதிர்பதமாக நெருப்பு, அதாவது வெப்பம் என்ற வார்த்தையுள்ளது. நீங்கள் குளிர்மை தேவிகள் என அழைக்கப்படுகின்றீர்கள். உங்களில் ஒருவர் மாத்திரம் இருப்பதில்லை. பாரதத்தை குளிர்மையாக்கிய பலர் இருக்க வேண்டும். தற்பொழுது அனைவரும் காமசிதையில் எரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கேயே நீங்கள் குளிர்மை தேவிகள் என பெயரிடப்பட்டுள்ளீர்கள். நீங்களே அனைவர் மீதும் ஞானம் எனும் குளிர்ந்த துளிகளை தெளித்து அனைவரையும் குளிர்மையாக்கும் தேவிகள். பக்தர்கள் தீநீர் துளிகளை தெளிப்பதற்காக செல்கின்றார்கள். ஆனால் இங்கே ஆத்மாக்கள் மீது ஞான துளிகள் தெளிக்கப்படுகின்றன. ஆத்மாக்கள் தூய்மையாகும் பொழுது அவர்கள் குளிர்மை அடைகின்றார்கள். முழு உலகிலுள்ள ஆத்மாக்களும் காம சிதையில் அமர்ந்துள்ளதால் இப்பொழுது அவலட்சணமானவர்களாகிவிட்டார்கள். குழந்தைகளாகிய உங்களிடம் இப்பொழுது ஞான கலசம் கொடுக்கப்பட்டுள்ளது. இக்கலசத்தினால் நீங்கள் குளிர்மையாகுவதுடன் மற்றவர்களையும் குளிர்மை ஆக்குகிறீர்கள். இவரும் குளிர்மை ஆகியுள்ளார். கணவன் மனைவி இருவரும் ஒன்றாக வசிக்கின்றார்கள். அது உங்கள் வீட்டையும் குடும்பத்தையும் நீங்கி செல்வதென்ற கேள்வி இல்லை. எவ்வாறாயினும் ஆரம்பத்தில் அந்த மாட்டு தொழுவம் உருவாக்கப்பட்ட பொழுது உங்களில் சிலர் நிச்சயமாக உங்கள் வீடுகளை விட்டு சென்றீர்கள். எதற்காக? ஞான சிதையில் அமர்ந்து குளிர்மை ஆகுவதற்காகவே. இங்கே நீங்கள் குளிர்மையாகும் பொழுது மாத்திரமே அங்கே உங்களால் தேவர்களாக முடியும். குழந்தைகளாகிய உங்கள் புத்தியின் யோகம் பழைய வீடுகளை நோக்கி செல்லக்கூடாது. நீங்கள் அனைவரும் தந்தையுடன் வீட்டிற்கு திரும்பிச் செல்ல இருப்பதால் உங்கள் புத்தி தந்தையை பற்றி கொள்ள வேண்டும். தந்தை கூறுகிறார், இனிய குழந்தைகளே, நான் அனைவரையும் திரும்பவும் வீட்டிற்கு அழைத்து செல்வதற்கு உங்கள் வழிகாட்டியாக வந்துள்ளேன். நீங்களே சிவசக்தி பாண்டவ சேனை, நீங்களே சர்வசக்திவான் சிவனிடமிருந்து சக்தியை பெறுபவர்கள். பரமாத்மாவினால் மரணித்த மக்களை உயிர்ப்பிக்க முடியும் என மக்கள் நினைக்கின்றார்கள். எவ்வாறாயினும் தந்தை கூறுகின்றார், எனது அன்புக்குரிய குழந்தைகளே, இந்த நாடகத்தில் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் அவரது சொந்த அனாதியான பாகம் நடிப்பதற்காக கொடுக்கப்பட்டுள்ளது. நானே படைப்பவரும் இயக்குனரும் பிரதான நடிகருமாவேன். இந்த நாடகத்தில் எவரது பாகத்தையும் என்னால் மாற்ற முடியாது. பரமாத்மாவின் கட்டளையின் படியே ஒவ்வொரு இலையும் அசைகின்றது என மக்கள் நம்புகிறார்கள். எவ்வாறாயினும் பரமாத்மாவே கூறுகின்றார், நானும் நாடகத்தில் தங்கியிருக்கின்றேன், நான் அதனால் கட்டுப்பட்டுள்ளேன். எனது கட்டளைகளின் படி இலைகள் அசைகின்றன என்று இல்லை. சர்வ வியாபி என்ற ஞானம் பாரத மக்களை முற்றிலும் ஏழைகள் ஆக்கிவிட்டது. தந்தை கொடுக்கின்ற ஞானத்தின் மூலம் பாரதம் மீண்டும் ஒரு முறை கிரீடம் அணிந்ததாக ஆகுகின்றது. அச்சா, இனிமையிலும் இனிமையான அன்புக்குரிய எப்போதோ தொலைந்து இப்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும் குழந்தைகளுக்கு உங்கள் தாய் தந்தையாக இருக்கும் பாப் தாதாவின் அன்பும் நினைவுகளும் காலை வந்தனங்களும். ஆன்மீக தந்தை ஆன்மீக குழந்தைகளுக்கு நமஸ்தே சொல்கிறார். ஆன்மீக குழந்தைகள் ஆன்மீக தந்தைக்கு நமஸ்தே சொல்லுகின்றோம். தாரணிக்கான சாராம்சம். முதலாவது, ஆரம்பத்திலேயே சூரிய வம்சத்திற்குள் செல்வதற்கு உங்கள் புத்தியில் நம்பிக்கை கொண்டிருந்து முழு புள்ளிகளையும் கோருங்கள். ஓர் உறுதியான பிராமணர்கள் ஆகுங்கள். இந்த எல்லையற்ற ஞானத்தை உங்கள் உணர்விலே வைத்திருங்கள். இரண்டு, ஞான சிதையில் அமர்ந்திருந்து குளிர்மையானவர்கள் அதாவது தூய்மையானவர்களாகுங்கள். ஞானம் யோகம் மூலம் காம தீயை அணையுங்கள். உங்கள் புத்தியின் யோகம் சதா தந்தையுடன் இணைக்கப்பட்டு இருக்க வேண்டும். ஆசீர்வாதம். நீங்கள் உங்களின் பிராமண வாழ்க்கையில் மேன்மையான ஸ்திதியில் ரூபத்தில் ஒரு பதக்கத்தை பெற்று அதன் மூலம் கவலையற்ற தேசத்தின் சக்கரவர்த்தி ஆகுவீர்களாக. நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களின் தனிப்பட்ட ஸ்திதியை சிறந்ததாக ஆக்கிக் கொள்வதற்காகவே பிராமணர் ஆகியுள்ளீர்கள். பிராமண வாழ்க்கையில் உங்களின் மேன்மையான ஸ்திதியே உங்களின் தனி சொத்தாகும். அது பிராமண வாழ்க்கையின் பதக்கமாகும். இந்த பதக்கத்தை பெறுபவர்கள் சதா ஆட்ட அசைக்க முடியாத நிலையான ஸ்திதியில் இருப்பார்கள். அத்துடன் சதா கவலையற்றவர்களாகவும் இருப்பார்கள். அவர்கள் கவலையற்ற தேசத்தின் சக்கரவர்த்திகளாக இருப்பார்கள். அவர்கள் சகல ஆசைகளில் இருந்து விடுபட்டிருப்பதுடன் ஆசையின் அறிவே இல்லாதிருப்பதன் சொரூபமாகவும் இருப்பார்கள். ஸ்லோகம். துண்டிக்காத நம்பிக்கையுடனும் போதையுடனும் எனது பாபா என சொல்லுங்கள். மாயையால் உங்களை நெருங்கி வரவே முடியாது. ஓம் சாந்தி.
आवाज से परे मधुर साज से भरे अंदाज में बुलाए बाबा पुकार के बच्चिया। आवाज से परे मधुर साज से भरे अंदाज में बुलाए बाबा पुकार के बच्चिया। सितारों से दूर सितारों का जहां रहता परम सितारा बेहद सुकून वहाँ। सितारों से दूर सितारों का जहां रहता परम सितारा बेहद सुकून वहाँ। बच्चिया बच्चिया।
नूर समंदर दिखता सुंदर, लहराए निरंतर आनंदित अंतर। मौजों की मौज लेने का है समा, वो प्रेम डोर से खींचे वहाँ। जी भर निहार के लिए पंख प्यार के हम उड़ चले। आवाज से परे मधुर साज से भरे, अंदाज में बुलाए बाबा पुकार के बच्चे आओ। राहें देखे बाबा बाहें खोले, दिल से सुन ले मृदुल स्वर में वो बोले। राहें देखे बाबा बाहें खोले, दिल से सुन ले मृदुल स्वर में वो बोले। कुर्बान करके आओ पुराना जहां, सुन प्यार से पुकारे वो शिव शमा। जी भर निहार के लिए पंख प्यार के हम उड़ चले। आवाज से परे मधुर साज से भरे, अंदाज में बुलाए बाबा पुकार के बच्चिया। सितारों से दूर सितारों का जहां, रहता परम सितारा बेहद सुकून वहाँ। सितारों से दूर सितारों का जहां, रहता परम सितारा बेहद सुकून वहाँ। बच्चिया बच्चिया बच्चिया। बच्चिया।